அன்பான நண்பர்களே, தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் கேடிசி நகரில் ஒரு அருமையான ஃப்ளாட் ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. கார்னர் ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டில் நீங்கள் ரெண்டு வீடு கட்டிக்கலாம். அந்த மாதிரி அருமையான ஃப்ளாட்டு. இந்த பாவூர் சத்திரம் கேடிசி நகர் எங்கே இருக்குன்னா, தென்காசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டர் கிழக்க வந்தீங்கன்னா அந்த ஹைவே ரோட்டில் ஒரு சூப்பரான லேஅவுட்டு. இந்த சர்ச் பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாப்பு, இதுலேருந்து உள்ளே போகணும். இதில் டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட் எல்லாமே போட்டிருக்காங்க. அதுலேயும் நம்மக்கிட்ட ஒரு நாலு ஃப்ளாட்டு ரீசேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சர்ச்சை ஒட்டி போகக்கூடிய இந்த ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. ரோடு முப்பது அடி ரோடு, தெளிவான ரோடு. இது எல்லாமே அப்ரூவ்டு லேஅவுட்டு. இதில் நீங்கள் லோன் போட்டு தாராளமாக வீடு வாங்கிக்கலாம், வீடு கட்டிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அப்ரூவ்டு லேஅவுட்டு. இந்த அப்ரூவ்டு லேஅவுட்டில் முதல் தெருவில் ஒரு கார்னர் ஃப்ளாட் ஒன்று விற்பனைக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு வடக்கு மற்றும் மேற்கு பார்த்த ஃப்ளாட்டாக இருக்குது. இதோட முகப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு அடி வருது. அதனால் நீங்கள் இது ரெண்டாக பிரித்து ரெண்டு வீடு கூட தேவைப்பட்டால் கட்டிக்கலாம். சேல்ஸ் பர்பஸ்க்காக வீடு கட்டி விற்கணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த பிளாட் பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் தெருவுங்க. இந்த முதல் தெருவில் பக்கத்தில் உங்களுக்கு ஒரு கோவில் இருக்கும். என்ட்ரன்ஸில் ஒரு சர்ச்சு, உள்ளே வந்தீங்கன்னா ஒரு விஷ்ணு துர்க்கை அம்மன் கோவில் இருக்குது. ரெண்டு பக்கம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அப்ரூவ்டு லேஅவுட் ஏரியா. இந்த ஏரியாவில் முதல் தெருவில் இந்த ஃப்ளாட்டு தாங்க, இந்த கார்னர் ஃப்ளாட்டு தான் விற்பனைக்கு இருக்குது. சுற்றி உங்களுக்கு வீடுகள் இருக்குது. முகப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு அடி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு அடி. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த வீட்டோட காம்பவுண்ட் வரைக்கும் ஐம்பத்தி நாலு அடி இருக்குது. ஃபுல்லாக வந்து நமக்கு இடத்துக்கு ரெண்டு பக்கமும் வழிபாதை இருக்குது. ரெண்டு அந்த பக்கம் ரெண்டு சைடும் வீடுகள் கட்டிட்டாங்க. ஸோ காம்பவுண்டு எல்கை எல்லாமே நமக்கு கிளியராக இருக்குது. சூப்பரான ஒரு ஃப்ளாட்டு. மேற்கு பார்த்து ஒரு வீடும், சரி வடக்கு பார்த்துமே ரெண்டு வீடுமே கட்டிக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஃப்ளாட்டு. ஹைவே ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். அந்த பஸ் போகுது இல்லைங்களா, அதுதான் ரோடு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த ஃப்ளாட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ளாட்டை நீங்கள் லோன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அப்ரூவ்டு லேஅவுட்டாக இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதனுடைய ரேட் அண்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் வந்து பாருங்கள். இதில் நீங்கள் வீடு கட்டி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு வீடு கட்டலாம். வடக்கு பார்த்து ரெண்டு வீடு கட்டி சேல்ஸ் பண்ணலாம். அதுக்கு தக்கன ஒரு ஏற்ற இடம் தான். அப்ரூவ்டு லேஅவுட்டில் இருக்கிறனால லீகல் பக்காவாக இருக்கும். கான்டாக்ட் பண்ணுங்கள்.